E T தமிழர்களுக்கு மணிமாறன் கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு. கிரெடிட் கார்டில் இன்கம் டேக்ஸ் பேமெண்ட் பண்ணால் எனக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு ஒரு கேட்டிருந்தாங்க வீடியோ பார்த்துட்டு. சார், நீங்கள் இன்கம் டேக்ஸ் வந்து கிரெடிட் கார்டில் கட்டினாலும் சரி, டெபிட் கார்டில் கட்டினாலும் சரி, அல்லது உங்களோட நெட் பேங்கிங்கில் கட்டினாலும் சரி, எந்த விதமான ஸ்பெஷல் பெனிஃபிட்டும் கிடையாது. ஸோ கிரெடிட் கார்டில் எனேபிள் பண்ணியிருக்காங்க, நீங்கள் உங்களோட இன்கம் டேக்ஸ் கட்டிக்கலாம் அப்படிங்கிறது அவ்வளோதானே தவிர, ஸோ நீங்கள் வந்து கிரெடிட் கார்டில் பண்ணால் செப்பரேட்டாக ஒரு பெருசாக பெனிஃபிட் இல்லை. அண்ட் நிறைய பேர் கிரெடிட் கார்டு சம்மந்தமாக கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. சார், நான் கிரெடிட் கார்டில் வந்து இவ்வளோ டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறேன், அப்போது எனக்கு வந்து இன்கம் டேக்ஸ்லேருந்து நோட்டீஸ் வருமா? இல்லை நான் வந்து கிரெடிட் கார்டில் வந்து ஃபாரின் டிரான்சாக்ஷன்லாம் ஃபாரின் டூர்லாம் போகிறேன், அங்கெல்லாம் நான் ஸ்வைப் பண்ணுறேன், அப்போ அந்த மாதிரி டிரான்சாக்ஷன்லாம் பண்ணால் எனக்கு ஏதாவது நோட்டீசஸ் வருமா, எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா? இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஆக்சுவலாக ஒவ்வொரு கிரெடிட் கார்டு டிரான்சாக்ஷன் வந்து டென் லேக்ஸ் ருபீஸ்க்கு மேலே உங்களோட டிரான்சாக்ஷன் ஆயிடுச்சுன்னா ஒரு வருஷத்துல, இதை என்ன பண்ணுவாங்கன்னா எஸ்எஃப்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டேட்மெண்ட் ஆஃப் ஃபினான்சியல் டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பேங்கர்ஸ் வந்து சப்மிட் பண்ணுவாங்க. அப்போ நீங்க எந்த பேங்க்ல கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்களோ அந்த கிரெடிட் கார்டில் more than ten lakhs in year நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேங்கர்ஸ் வந்து இந்த பேன் நம்பர் பேஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கிரெடிட் கார்டு வந்து இந்த இயர்ல டென் லேக்ஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து statement of financial transaction S F T அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து ஃபைல் பண்ணணும். இது பேங்கர்ஸோட டியூட்டி. அதில் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே ஆனுவல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏஐஎஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஏஐஎஸ் வந்து நீங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண போற போர்ட்டல்ல ரெஃப்ளெக்ட் ஆயிடும். ஸோ நீங்க எவ்வளவு கிரெடிட் கார்டு யூட்டிலைஸ் பண்ணீங்க, அப்போ மோர் தென் டென் லேக்ஸ் வரை யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து உங்க ஏஐஎஸ்ல வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இவ்வளோ ரூபா கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி. சரி, ஸ்வைப் பண்ணா என்ன, அதனால என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு நம்ம கேட்கலாம். இப்போ நீங்க டென் லேக்ஸ் இந்த இயர்ல மட்டும் நீங்க ஸ்வைப் பண்ணிருக்கீங்க, ஆனா உங்களோட டேர்ன் ஓவர், உங்களோட சேலரி இல்ல உங்களோட பிசினஸ் வெறும் ஃபைவ் லேக்ஸ் தான், அஞ்சு லட்சம் தான் நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா சேலரி வாங்குறீங்க. ஆனா டென் லேக்ஸ் இந்த பீரியட்ல வந்து கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணிருக்கீங்க. இப்போ என்ன வரும்னா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வரும். உங்களோட சேலரியே அஞ்சு லட்சம் தான், ஆனா உங்க கிரெடிட் கார்டோட டிரான்சாக்ஷன் வந்து டென் லேக்ஸ் கிட்ட இருக்கு. அப்போ உங்களோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன, அந்த பத்து லட்சம் ரூபாயை அடைக்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன், ஸோ எங்க இருந்து உங்களுக்கு சோர்ஸ் வருது, இந்த கிரெடிட் கார்டு லோனை நீங்க எப்படி அடைச்சிங்க, இது அவங்களோட ஃபர்ஸ்ட் கொஸ்டினா இருக்கும். ரெண்டாவது நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நாங்க லக்ஸரி ப்ராடக்ட்லாம் வாங்குறோம், அப்படி வாங்கும்போது நான் கிரெடிட் கார்டுல தான் வாங்குறேன், அதையும் நான் என்ன பண்றேன்னா இஎம்ஐயா கன்வெர்ட் பண்றேன். இப்போ ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறேன், அந்த மொபைல் ஃபோனுக்கு வந்து நான் இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணிடுறேன், அதனால எனக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கா? சி ஆக்சுவலாக எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. நீங்கள் வந்து எனி ப்ராடக்ட் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அது if it is more than ten lakhs மேலே போகுதுன்னா உங்கள் ஏஐஎஸ்ல ஆட் ஆகிடும். ஸோ ஆட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களோட டேர்ன் ஓவர், நீங்கள் என்ன பிஸ்னஸ் டேர்ன் ஓவர் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் என்ன சேலரி நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்க, இதை பேஸ் பண்ணி இவ்வளோ அமௌண்ட் நீங்கள் கிரெடிட் கார்டில் ஸ்வைப் பண்ணுறீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் இருக்கா, இல்லை சேலரியை தவிர்த்தோ இல்லை பிஸ்னஸை தவிர்த்தோ வேற ஃபர்தராக உங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறது தான் டிபார்ட்மெண்டோட வேலை. அதுக்காக தான் இந்த எஸ்எஃப்டி ஏஐஎஸ்லாம் வந்து வந்திருக்கு. சார், நான் வந்து இந்த தடவை லோனாக தான் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன், மாதம் மாதம் நான் இஎம்ஐ க கட்டுறேன், இது டூ இயர்ஸ் இருக்குது, இது த்ரீ இயர்ஸ் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலாம். சார் நான் வந்து ஃபைவ் லேக்ஸ் என்ன பண்ணியிருக்கேன்னா ஸ்வைப் பண்ணியிருக்கேன், ஆனால் அந்த ஃபைவ் லேக்ஸ் வந்து த்ரீ இயர்ஸ்க்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன், இது இஎம்ஐயாக தான் போயிட்டு இருக்கு. ஸோப்பா அந்த இடத்துல எங்க பிரச்சனை வராது. ஏன்னா த்ரீ லேக்ஸோட இஎம்ஐ வந்து மாதம் மாதம் இவ்வளோ தான் வரும். அப்போ என்ன ஆகும்னா எவ்வளோ மந்த்லி நீங்கள் த்ரீ இயர்ஸ்க்கு இஎம்ஐ கட்டுறீங்களோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ப்ரொடியூஸும் பண்ணலாம். ஸோ பிரச்சனை வந்து நீங்கள் எவ்வளோ சோர்ஸ் ஆஃப் இன்கம் வச்சிருக்கீங்க, இந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம்குள்ளே தான் உங்களோட கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறது மட்டும்தான். இல்லை சார் நான் வந்து ஃபார்ட்டி லேக்ஸ் கிட்ட என்னோட சேலரியே இருக்குது, நான் பிஸ்னஸ் இன்கமே வந்து ரெண்டு கோடி மூணு கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறேன், நான் கிரெடிட் கார்டு வந்து டென் லேக்ஸ் யூஸ் பண்ணுறேன் இல்லை ஃபிஃப்டீன் லேக்ஸ் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அது பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்காது. ஏன்னா உங்களுக்கு சஃபீசியன்ட் சேலரி இன்கமோ அல்லது சஃபீசியன்ட் பிஸ்னஸ் இன்கமோ வந்து உங்களுக்கு ரெகுலராக இருக்குது, அதனால பெருசாக நோட்டீசஸ் வராது. மேட்ரு என்னன்னா கிரெடிட் கார்டை யூஸே பண்ணக்கூடாதுன்னுலாம் இல்லை, இல்லை கிரெடிட் கார்டில் பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுலாம் இல்லை. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய இன்கம் எந்த லெவலுக்கு இருக்கு, டு that extent தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களாங்கிறத வெரிஃபை பண்ணும். இது ஒன்று. இதில் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் நான் வந்து சேலரிடு இல்லை, நான் வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டு, நான் வந்து என்ன பண்றேன் கம்பெனியில ஒர்க் பண்ணல, நானே பிசினஸ் ரன் பண்றேன், ஆனா என்னுடைய பிசினஸ்க்கு வந்து நிறைய பொருள் வாங்க வேண்டியது இருக்கு, அது என்னால இப்போதைக்கு கையில இருந்து காசு கொடுத்து வாங்க முடியல. ஸோ நான் என்ன பண்றேன்னா என்னோட கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி பொருள் வாங்குறேன். அப்ப நிறைய ஃப்ரீலான்சர் என்ன பண்றாங்க, இப்ப லேப்டாப் பர்ச்சேஸ் பண்ணா கிரெடிட் கார்டில் வாங்கிடுறாங்க. அதே மாதிரி ஒரு பிரிண்டர் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா கிரெடிட் கார்டில் வாங்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி கிரெடிட் கார்டில் வாங்கும்போது அதை என்னோட எக்ஸ்பென்சஸா எழுத முடியுமா அப்படிங்கிற கொஸ்டின் கேட்கறாங்க. இப்போ நீங்க வந்து ப்ரொப்ரைட்டரி கன்சர்னா இருக்கீங்க. ப்ரொப்ரைட்டரி கன்சர்னா அர்த்தம் என்ன அர்த்தம்னா நீங்க தான் ஓனர் அந்த கம்பெனிக்கு, உங்களோட பேன் நம்பர்ல தான் இந்த கம்பெனி ரன் ஆகும். ஸோ அந்த மாதிரி சமயத்துல உங்களுடைய கிரெடிட் கார்டுல நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பொருள் உங்களோட பேர்ல தான் வரும். ஏன்னா அந்த பேங்க் அக்கௌண்டோ இல்ல அந்த பேங்க் அக்கௌண்டோட கிரெடிட் கார்டோ உங்க பேர்ல இருக்கு. அப்ப நீங்க என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் அந்த நேம்ல வரும். அப்படி வரும்போது என்ன ஆகும், உங்களோட பிசினஸ் டிரான்சாக்ஷனா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா காட்டிக்கலாம். இதுல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணும்போது மட்டும் கம்பெனி பேர்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு பேமெண்ட் எல்லாம் வந்து இவங்களுடைய ஓன் கிரெடிட் கார்டை வந்து கொடுப்பாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி இருக்கு அல்லது ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் இருக்கு அப்படின்னா இந்த பார்ட்னர்ஷிப் ஃபார்மோ அல்லது பிரைவேட் லிமிடெட் கம்பெனியோ இவங்களுடைய பேன் நம்பர் டோட்டலா சேஞ்ச் ஆகும். ஆனா இவங்க கிரெடிட் கார்டுல வாங்கும் போது அதுல இருக்கக்கூடிய பார்ட்னரோட கிரெடிட் கார்டையோ இல்லைன்னா டைரக்டர்ஸோட கிரெடிட் கார்டையோ கொடுத்து என்ன பண்றாங்க, அந்த ப்ராடக்டை வாங்குறாங்க. இப்ப கம்பெனியோட இன்வாய்சஸ் வந்து யார் பேர்ல வரும் அப்படின்னா இந்த ப்ராடக்டோட இன்வாய்சஸ் வந்து யார் பேர்ல வரும்னு பாத்தீங்கன்னா கம்பெனி நேம்ல வந்துடும். ஆனா பேமெண்ட் யார் பண்ணிருப்பாருன்னா பார்ட்னர்ஸோ இல்ல டைரக்டர்ஸோ பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்றதுக்கு பதிலா இப்போ வந்து கம்பெனி நேம்லயே கிரெடிட் கார்டை வந்து இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கொடுத்துட்டாங்கன்னா கம்பெனி நேமுக்கே என்ன வந்துரும்னா அந்த ப்ராடக்டா இருந்தாலும் சரி பேங்கோட டிரான்சாக்ஷனா இருந்தாலும் சரி கம்பெனி பேர்லயே வந்துடும். ஸோ இது நீங்க இண்டிவிஜுவலா இருந்தா உங்க பேர்ல உங்களோட கிரெடிட் கார்ட்லயே வாங்கிக்கலாம். If it is business, அதாவது பார்ட்னர்ஷிப் ஃபார்மா இருக்கு இல்ல பிரைவேட் லிமிடெட் கம்பெனியா இருக்கு அப்படின்னா பெட்டர் நீங்க வந்து கம்பெனி பேர்ல ஒரு கிரெடிட் கார்டு வாங்கி அது மூலமா பண்ணிக்கலாம். அண்ட் ரெண்டாவது எனி பிஸ்னஸ் பர்பஸாக நீங்கள் வாங்கக்கூடிய பொருளை தாராளமாக எக்ஸ்பென்சஸாக நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் வந்து உங்களுடைய பர்சனல் யூஸ்க்காக நீங்கள் பண்ணுறீங்க, நாங்கள் படத்துக்கு போகிறோம், இல்லை ட்ரெஸ் வாங்குறோம், ஸோ இதெல்லாம் கூட நான் கிரெடிட் கார்டில் தான் பேமெண்ட் பண்ணுறேன், இல்லை நான் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்கேன் அதுக்கு நான் வந்து பேமெண்ட் பண்ணுறேன், ரெஸ்டாரண்ட் போகிறேன் அதுக்கு நான் பேமெண்ட் பண்ணுறேன், ஸோ இதெல்லாம் வந்து கிரெடிட் கார்டு எக்ஸ்பென்ஸ். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் யூஸாக இருக்கும், அஃபீஷியல் யூஸாவோ இல்லை பிஸ்னஸ் யூஸாவோ இருக்காது. அப்படின்னா நீங்கள் கிளைம் பண்ண முடியாது. இல்லை சார் நான் பிஸ்னஸ் மீட்டுக்காக தான் போனேன், நான் என்னோட வெண்டாரை மீட் பண்ணுறேன் அதுக்காக அப்படின்னா தென் டெஃபினட்டாக அதையும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ கிரெடிட் கார்டில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதை வந்து உங்கள் பிஸ்னஸ் எக்ஸ்பென்சஸை எழுத முடியுமா அப்படின்னு நீங்கள் கொஸ்டின் கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக எழுதலாம். பட் அது if it is related to உங்களோட பிஸ்னஸாக இருந்தால் நல்லது. அண்ட் ரெண்டாவது, அந்த பிஸ்னஸ் வந்து என்ன நேம்ல இருக்கோ அந்த நேம்ல நீங்கள் பில்லையும் வாங்கிக்கணும். சப்போஸ் பிரைவேட் லிமிடெடோ இல்லை பார்ட்னர்ஷிப் ஃபார்மாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த கம்பெனி நேம்லேயே ஒரு கிரெடிட் கார்டு வாங்கி யூஸ் பண்றது நல்லது. ப்ரொப்ரைட்டரி கன்சர்னுக்கு தேவையில்லை, நீங்கள் உங்க பேர்லேயே கூட வாங்கி நீங்கள் அந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணலாம், அது தாராளமாக பண்ணலாம், அதுல எந்த விதமான இஷ்யூஸ் இல்லை. இதுல சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு, இல்லை கிரெடிட் கார்டில் இந்த மாதிரி நான் இஷ்யூஸ்லாம் ஃபேஸ் பண்றேன், அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோவில் அதை பத்தி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். நன்றி, வணக்கம்.